கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரனாரின் பெயர் சூட்டப்பட்ட தூத்துக்குடி துறைமுகத்துக்குள் வந்த ஒரு அந்நிய கப்பலால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. நம் மீனவர்கள் மீன் பிடிப்பதற்காக கச்சத்தீவை கடந்தாலே நீந்த விட்டு சுடுகிறது இலங்கை இராணுவம். ஆனால் கப்பலில் அதிநவீன ஆயுதங்களுடனும் படை வீரர்களுடனும் எந்தவித அனுமதியும் இன்றி ஒரு மாத காலமாக பந்தாவாக இந்திய கடல் எல்லைக்குள் சீமன் கார்டு என்ற அமெரிக்க கப்பல் வலம் வந்துள்ளது. நம் நாட்டு கடற்படையினர் கண்டுகொள்ளவில்லை. இதுதான் பலப்படுத்தப்பட்ட பாதுகாப்பா என்ற கேள்வி எழுவதை தடுக்க முடியவில்லை. அதே நேரத்தில் தமிழக கடல் எல்லைக்குள் அத்துமீறிய அந்நிய கப்பலை சுற்றி வளைத்தது தமிழக கடலோர காவல் படை. இதன் மூலம் மீண்டும் இந்தியாவில் பெருமை மிக்கது தமிழக காவல்துறை என்பதை சற்று அழுத்தமாக பதிவு செய்துள்ளது. தூத்துக்குடியில் சிறை வைக்கப்பட்டுள்ள அமெரிக்க ஆயுத கப்பலின் ரகசியத்தை அறிந்து கொள்ளலாம்.
சர்வதேச அளவில் கடல் எல்லைகள் பரந்து விரிந்து காணப்பட்டாலும் ஒவ்வொரு நாட்டிற்கும் குறிப்பிட்ட தூரம் கடல் பகுதி சொந்தமாக உள்ளது. அந்த எல்லைப் பகுதிக்குள் வேறு நாட்டைச் சேர்ந்த கப்பல்கள் நுழைய வேண்டுமானால் முறையான அனுமதி பெற்றிருப்பது அவசியமாகும். அப்படி அனுமதி பெறாமல் சம்பந்தப்பட்ட நாட்டின் கடல் எல்லைக்குள் நுழைந்தால் அந்த கப்பலையும் அதில் உள்ளவர்களையும் சிறைபிடிக்கும் அதிகாரம் அந்த நாட்டிற்கு உண்டு. இதனை சுருங்கச் சொல்ல வேண்டுமானால், நம் நாட்டு மீனவர்கள் மீன்பிடிக்கச் செல்லும் போது இலங்கையின் கடல் எல்லைக்குச் சென்றால் கைது செய்யப்படுகிறார்கள் அல்லவா, அதுபோன்ற நடவடிக்கைதான் அது. இது அனைத்து நாடுகளிலும் நடக்கின்ற பாதுகாப்பு நடவடிக்கை.
சிறைபிடிக்கப்பட்ட இந்த கப்பலில் மிகப்பெரிய மர்மம் உள்ளதாக நமது மக்கள் அச்சப்படுகிறார்கள். காரணம், கப்பல் பிடிபட்ட போது பயங்கர ஆயுதங்கள் இருந்ததாக அரசு தகவல் வழங்கியது.
இந்தியாவை பொறுத்தமட்டில் குறிப்பாக கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி கடல் வழியாக பயங்கர ஆயுதங்களுடன் இந்தியாவிற்குள் ஊடுருவி தீவிரவாதிகள் நடத்திய கோர தாக்குதலில் நூற்றி அறுபத்தி நான்கு பேர் கொல்லப்பட்டனர். முன்னூற்றி எட்டு பேர் பலத்த காயமடைந்தனர். இதில் உயர் போலீஸ் அதிகாரிகளும் அடங்குவர். இந்த சம்பவத்திற்கு பிறகு இயற்கை பாதுகாப்பு அரணாக கருதப்பட்ட கடல் எல்லை முழுவதும் இந்திய கப்பற்படையின் அதிதீவிர கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டது. இந்த கொடூர தீவிரவாத தாக்குதலுக்கு பிறகு கடல் பகுதியை கொண்ட இந்தியாவின் பல்வேறு மாநில காவல்துறையினரும் தீவிர பாதுகாப்பு பணியை மேற்கொண்டு வருகின்றனர். அதன் அடிப்படையில் ஆண்டுக்கு ஒரு முறையோ அல்லது இரண்டு முறையோ மார்க் ட்ரில் என்ற பெயரில் கடலோர பாதுகாப்பு ஒத்திகை நடத்துவதை தமிழக காவல்துறையினர் தங்களது தவறாத வழக்கமாக கொண்டு செயல்பட்டு வருகின்றனர்.
ஏற்கனவே நம்ம வந்து பாம்பேயில் வந்து ஒரு ஃப்ளாஷ் ஆனது வந்து கடல் வழியாக வந்து தான் பாம்பே அடித்தாங்க. அதில் நிறைய உயிர் சேதம் ஏற்பட்டிருக்கு. இதே மணிக்கு தூத்துக்குடியிலையோ இல்லை கூடங்குளத்தையோ அடிக்கணும்னு அவங்க வந்தாங்களா என்னங்கிற இது மர்மமாக இருக்குது.
மீனவர் போல வேடமிட்டு வருகின்ற தீவிரவாதிகளை அடையாளம் கண்டுபிடிப்பதே இந்த ஒத்திகையின் முக்கிய நோக்கம். ஆரம்பத்தில் இந்த கள்ளன் போலீஸ் விளையாட்டில் கோட்டை விட்டாலும் கடந்த இரு ஆண்டுகளாக மிக சாதுரியமாக செயல்பட்டு கடல் பகுதியிலேயே தீவிரவாதியாக வேடமிட்ட நபரை போலீசார் கண்டறிந்து மடக்கி விடுகின்றனர். அதில் உண்மையாக செயல்பட்டதால் தான் அனுமதி இல்லாமல் ஆயுதத்துடன் இந்திய எல்லைக்குள் புகுந்த அந்நிய நாட்டு கடற்படை வீரர்களை கப்பலுடன் அதிரடியாக கைது செய்துள்ளது தமிழக காவல்துறை.
இந்திய கடல் எல்கை பகுதிகளானது இன்று பாதுகாப்போடு இருக்கின்றதா என்றால் இல்லை என்பதை மெய்ப்பிக்கக்கூடிய வகையில் கடந்த பன்னிரெண்டாம் தேதி அன்று அமெரிக்காவினுடைய சீமெண்ட் கார்டு என்ற கப்பல் சட்டத்திற்கு புறம்பாக அதிநவீன ஆயுதங்களுடன் எந்தவித உரிய ஆவணங்களும் இன்றி தூத்துக்குடியை ஒட்டிய கடல் பகுதியில் நின்றுள்ளது.
இந்திய எல்லை பகுதிக்குள் அண்டை நாட்டு மீனவர்கள் எல்லை மீறினாலே அவர்களை கைது செய்து சட்டத்தின் முன் நிறுத்துவதுதான் வழக்கம். ஆனால் ஆயுதத்துடன் முப்பத்தி ஐந்து படை வீரர்கள் உள்ளே நுழைந்தால் அவர்களை கைது செய்யாமல் சாமரமா வீச முடியும்? அந்த அந்நிய கப்பல் அமெரிக்க கப்பலாக இருந்தால் என்ன? சட்டம் எல்லோருக்கும் ஒன்றுதானே? அதைத்தான் தங்களது அதிரடி நடவடிக்கையால் சர்வதேசத்துக்கும் கற்றுக் கொடுத்துள்ளது தமிழக காவல்துறை.
கடந்த பதினோராம் தேதி தமிழக கடலோர காவல் படையினர் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த போது அவர்கள் கண்ட காட்சி கடும் அதிர்ச்சி அளிப்பதாக இருந்தது. அந்நிய நாட்டிற்கு சொந்தமான ஆயுத கப்பல் ஒன்று இந்திய கடல் பகுதியில் சர்வசாதாரணமாக நிறுத்தப்பட்டிருந்தது. கடலோர காவல் படையினர் உடனடியாக அந்த கப்பலை சார்ந்தவர்களுக்கு வயர்லெஸ் மூலமாக எச்சரித்தனர். சந்தேகத்துக்கு இடமான வகையில் இந்திய கடல் பகுதிக்குள் ஏன் நிறுத்தப்பட்டுள்ளது என கேள்வி எழுப்பினர். ஆனால் அவர்கள் பதில் தராமல் அங்கிருந்து தப்பிச் செல்ல முயன்றனர். உடனடியாக தமிழக கடலோர காவல்படையின் சிறிய ரக அதிவேக படகுகள் சுற்றி வளைத்து அந்நிய கப்பலை மடக்கியது. கடலுக்குள் நின்றிருந்த அந்த கப்பல் அதிரடியாக கரைக்கு இழுத்து வரப்பட்டது. கப்பலுக்குள் இருந்தவர்கள் தூத்துக்குடி துறைமுக அதிகாரிகள் கேட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்க மறுத்தனர். கடலோர காவல்படையினர் கப்பலுக்குள் சென்று பார்வையிட்டனர். அப்போது முப்பத்தைந்து அதிநவீன ஆயுதங்கள் அங்கிருந்ததைக் கண்டு அது ஒரு ஆயுத கப்பல் என்பதை உறுதி செய்தனர்.
பிடிப்பட்ட கப்பலில் வந்து ஆயுதம் நிறைய மறைக்கப்பட்டதாக தெரிய வருது. ஆனால் இதை வந்து மத்திய அரசு மூடி மறைக்கிறாங்களா இல்லை காவல்துறை மூடி மறைக்கிறாங்களான்னு தெரிய மாட்டேங்குது.
அது எந்த நாட்டு கப்பல் என்பதை அறிவிக்க கடுமையான தயக்கம் நிலவியது. அதற்கு என்ன காரணம் என்பது தெரியாமல் தூத்துக்குடி துறைமுகவாசிகள் மட்டுமல்ல, சாமானிய மக்களும் கடும் குழப்பத்தில் ஆழ்ந்தனர். அந்த கப்பல் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டிய மத்திய அரசின் கப்பல் துறை அமைச்சகம் மௌனம் காத்தது. சீமன் கார்டு ஓகியோ கடலோடி பாதுகாப்பு கலன், இதுதான் அந்த கப்பலின் பெயர். அந்த கடலோடி கலன் மீது ஏன் நடவடிக்கை எடுக்க மத்திய அரசு தயங்குகிறது என்ற குற்றச்சாட்டுகளும் முன்வைக்கப்பட்டது. அதே நேரத்தில் இலங்கைக்கு வந்த சீன கப்பலாக இருக்கலாம் என்றும், அது ஒருவேளை வழி தவறி இந்திய எல்லைக்குள் புகுந்திருக்கலாம் என்றும் புதிய கருத்துக்களும் பரவியது.
அதிகாரம் படைத்த அந்த கப்பல் நிறுவனத்தின் பின்னணி என்ன? இது மிகப்பெரிய கடத்தல் கும்பலின் கடல் கடத்தல் கும்பலின் கப்பலா என்பது குறித்தும், இதுபோன்ற கப்பல்கள் இந்திய எல்லைக்குள் சர்வசாதாரணமாக வருவதற்கு காரணம் என்ன? இந்திய கடல் எல்லையில் பாதுகாப்பு இந்திய அரசு மிகவும் பலவீனமாக உள்ளதை இது சுட்டிக்காட்டுகிறது.
அந்த அந்நிய கப்பல் எந்த நாட்டிலிருந்து வந்தது? எதற்காக இந்திய கடல் எல்லையில் புகுந்தது? அதில் வந்த வீரர்கள் ஏன் கைது செய்யப்படவில்லை? அதன் பின்னணிதான் என்ன? ஆளாளுக்கு கேள்விகள் பல கேட்டாலும் மத்திய அரசு பதில் தரும் நாளும் வந்தது. பாரதிய ஜனதாவால் மத்திய அரசின் மௌனம் கலைந்தது.
பாரதத்தின் எதிர்கட்சியான பாரதிய ஜனதா கட்சியின் செய்தி தொடர்பாளர் நிர்மலா சீதாராமன் தன்னுடைய பேட்டியால் புதிய சர்ச்சைகளை கிளப்பினார். தூத்துக்குடி கடல் பகுதியில் எம் வி சீமன் கார்டு ஓஹையா என்ற கப்பலை இந்திய கடலோர காவல் படையினர் சிறைபிடித்துள்ளனர். அதில் ஏராளமான ஆயுதங்கள், வெடிமருந்துகள் உள்ளன. அந்த கப்பலில் உள்ள பத்து மாலுமிகள், இருபத்தி ஐந்து ஆயுதம் ஏந்திய வீரர்களும் சிறைபிடிக்கப்பட்டுள்ளனர். ஆனால் இச்சம்பவம் நடந்து மூன்று நாட்களாகியும் பயங்கர ஆயுதங்களுடன் பிடிபட்ட கப்பலின் நோக்கம், அதன் பின்னணி குறித்து மத்திய அரசு எந்தவித விவரத்தையும் வெளியிடாதது ஏன் என்று மத்திய அரசுக்கு கேள்வியால் கிடுக்குப்பிடி போட்டவர், இந்திய கடல் பகுதிக்கு அக்கப்பல் வருவதற்கு போதுமான ஆவணங்கள் கிடையாது என அறிகிறோம். ஆனால் உரிய உரிமம் இல்லாமல் அக்கப்பல் கொச்சி துறைமுகத்தில் கடந்த வாரம் நின்று சென்ற விவரம் பதிவாகியுள்ளது. இதுபோன்ற கப்பல்கள் மீதும் அதன் ஊழியர்கள் மீதும் என்ன நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மத்திய அரசுக்கு தெரிந்த ரகசியத்தையும் போட்டு உடைத்தார் சீதாராமன். இரண்டாயிரத்தி பதினொன்றில் நடைபெற்ற மும்பை தாக்குதல் சம்பவத்திற்கு பிறகு கடல்சார் பாதுகாப்பை வலுப்படுத்துவது மிகவும் முக்கியம் என்பதை நாடு உணர்ந்துள்ளது. அதன் பிறகும் சட்டவிரோதமாக ஒரு வெளிநாட்டு கப்பல் கொச்சி துறைமுகம் வழியாக நாட்டின் பிற கடல் பகுதிகளுக்கு செல்ல முடிவது என்பது நமது பாதுகாப்பு வலுவாக இல்லையோ என்ற சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. சிறிய படகுகளுக்கு தேவைப்படும் எரிபொருளை கேன்களில் கொண்டு செல்வது போல அக்கப்பலுக்கு ஏராளமான கேன்களில் எரிபொருள் கொண்டு சென்றது எப்படி?
அதற்கு யார் ஏற்பாடு செய்தார்கள்? இதன் பின்னணியில் இருப்பவர்கள் யார்? இந்த விவரங்களை மத்திய அரசு விளக்க வேண்டும் என்று கேள்விக்கணைகளால் துளைத்தெடுத்தார் நிர்மலா சீதாராமன்.
The response of Government of India, whose terrain it is to protect the frontiers of this country, has been silence.
யாராவது கேள்வி கேட்டால்தான் மத்திய அரசு விழித்துக் கொள்கிறது என்பது கடந்த கால நிதர்சனமாக போய்விட்டது. பாரதிய ஜனதாவில் இருந்து பறந்து வந்த கேள்விக்கணைகளால் மத்திய அரசின் மௌனம் கலைந்தது. தூத்துக்குடி துறைமுகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள அமெரிக்க கப்பல் விசாரணை முடியும் வரை துறைமுகத்தை விட்டு வெளியேற அனுமதியில்லை என்று மத்திய கப்பல் போக்குவரத்து துறை அமைச்சர் ஜி கே வாசன் அதிரடியாக அறிவித்தார். தூத்துக்குடி துறைமுகத்துக்குள் அத்துமீறி நுழைந்த அமெரிக்க கப்பலின் மாலுமிகள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடைபெற்று வருவதாகவும், கப்பல் குறித்து விசாரணை இன்னும் முடியவில்லை என்றும், விசாரணை முடியும் வரை கப்பல் தூத்துக்குடி துறைமுகத்தை விட்டு வெளியேற அனுமதியில்லை என்றும் ஜி கே வாசன் அறிவித்தார். கடலோர பாதுகாப்பில் எந்தவித குறைபாடும் இல்லாததால் தான் அமெரிக்க கப்பல் முடக்கப்பட்டுள்ளது என்றும் ஜி கே வாசன் தெரிவித்தார்.
இந்தியாவினுடைய பாதுகாப்புத்துறை பாதுகாப்புத்துறையினுடைய அதிகாரிகளுடைய உடந்தை இல்லாமலும் இந்திய எல்லைக்குள் இந்த கப்பல் நுழைந்திருக்க வாய்ப்பில்லை.
மத்திய மந்திரி ஜி கே வாசன் அதிகாரப்பூர்வமாக அறிவித்த பின்னரே துறைமுகத்தில் சிறை வைக்கப்பட்டுள்ளது அமெரிக்க கப்பல் என்பது தெரிய வந்தது. அதுவரை வானிலை அறிக்கை போன்று அதுவாக இருக்கலாமா இல்லை இதுவாக இருக்கலாமா என்பது போலத்தான் தகவல்கள் வெளிவந்து கொண்டு இருந்தது. தூத்துக்குடியில் முடக்கப்பட்ட கப்பல் அமெரிக்க ஆயுத கப்பல் என்றால் அதில் இருந்தவர்கள் அமெரிக்க கடற்படை வீரர்களா என்ற வியப்பு ஏற்படுவது இயல்புதான். அனைத்து விவரங்களுடன் அந்த கப்பலின் ரகசியத்தையும் தெரிந்து கொள்வோம் சிறிய இடைவேளைக்கு பிறகு. சீமன் கார்டு ஓஹியா என்ற பெயருடைய அந்த கப்பல் நீங்கள் நினைப்பது போன்று அமெரிக்க இராணுவத்திற்கு சொந்தமான கப்பல் அல்ல. அது அட்வன்போர்ட் என்கிற ஒரு தனியார் பாதுகாப்பு நிறுவனத்துக்கு சொந்தமான கப்பல். அதில்தான் ஆயுதங்களுடன் வந்து தூத்துக்குடியில் சிக்கிக் கொண்டனர் சீமன் கார்டுகள்.
தூத்துக்குடியில் சிக்கிய கப்பலில் யார் விசாரணை நடத்துவது என்று நீடித்து வந்த பிரச்சனையும் முடிவுக்கு வந்தது. கடலோர பாதுகாப்பு குழும போலீசார் வழக்கு பதிவு செய்திருந்தாலும் கப்பல் கேப்டன் உள்ளிட்ட முப்பத்தி ஐந்து பேரிடமும் மத்திய மாநில உளவுத்துறை அதிகாரிகள், கடலோர காவல் படையினர், கடலோர பாதுகாப்பு குழும போலீசார் உள்ளிட்டோர் விசாரணை மேற்கொண்டனர். இந்த நிலையில் திடீரென வழக்கு கியூ பிரிவு போலீசாருக்கு மாற்றப்பட்டது. கப்பலை ஆய்வு செய்யவும் விசாரணை நடத்தவும் தமிழக கியூ பிரான்ச் போலீசாருக்கு முழு அதிகாரம் வழங்கப்பட்டது. அனுமதியின்றி நுழைந்த அமெரிக்க கப்பலுக்குள் அனுமதியுடன் சக அதிகாரிகளுடன் அதிரடியாக நுழைந்தார் கியூ பிரிவு போலீஸ் சூப்பிரண்டு பவானீஸ்வரி. அந்த கப்பலின் விவரங்கள் ஒவ்வொன்றாக தெரிய வந்தது.
சோமாலிய கடற்கொள்ளையர்களிடம் இருந்து சரக்கு கப்பல்களை பாதுகாக்கும் பணியில் ஈடுபட்டு வரும் பாதுகாப்பு கப்பல்தான் அது என்பதும், அந்த கப்பலில் முப்பத்தி ஐந்து அதிநவீன துப்பாக்கிகளும் ஐயாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தஞ்சு தோட்டாக்களும் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. மேலும் அமெரிக்கா, இங்கிலாந்து உள்ளிட்ட பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து பாதுகாப்பு வீரர்களும் பத்து மாலுமிகளும் கப்பலில் பணியில் இருந்தனர். அனுமதி இல்லாமல் இந்திய கடல் பகுதிக்குள் வந்து மீன்பிடி படகில் திருட்டுத்தனமாக ஆயிரத்தி ஐநூறு லிட்டர் டீசல் வாங்கியுள்ளதும் கண்டுபிடிக்கப்பட்டது.
டீசல் பரிவர்த்தனைக்கு முழுக்க முழுக்க மீனவர்கள் குற்றம் சாட்டுவது என்பது தவறான ஒரு செயல்பாடாகும். முழுக்க முழுக்க அந்த கப்பலினுடைய கேப்டன் பத்திரிகையாளர்களுக்கு ஃபேக்ஸ் மூலமாக அனுப்பிய தகவலில் நாங்கள் துறைமுக ரீதியாக சட்டத்திற்கு உட்பட்டு நாங்கள் டீசல் பெற்றுள்ளோம் என கூறியுள்ளார். அப்படி என்றால் இந்த தூத்துக்குடி துறைமுக சபைக்கு தெரியாமல் இது நடந்ததா, இல்லை தெரிந்துதான் நடைபெற்றதா, இல்லை தூத்துக்குடி துறைமுக சபை இதனுடைய சட்டவிரோத செயல்பாடுகளுக்கு துணையாக இருந்ததா என்பது விளக்க விளக்கம் அளிக்கப்பட வேண்டும்.
பவானீஸ்வரி தலைமையிலான கியூ பிரிவு அதிகாரிகள் ஆறு மணி நேரத்திற்கு மேலாக விசாரணை நடத்தியும் அவர்கள் இந்திய கடல் எல்லைக்குள் நுழைந்ததற்கான உண்மையான காரணத்தை சொல்ல மறுத்து அடம்பிடித்தனர். மேலும் எந்த பகுதிகளுக்கெல்லாம் கப்பல் சென்று வந்தது என்ற விவரம் அடங்கிய குறிப்பேட்டையும் கப்பலில் உள்ளவர்கள் தெரிவிக்கவில்லை. முதல் நாள் விசாரணையில் எந்தவித தகவலையும் கியூ பிரிவு போலீசாரால் அமெரிக்க கப்பலில் உள்ளவர்களிடமிருந்து பெற முடியவில்லை. ஏற்கனவே தெரிவித்த தகவல்களையே மறுபடியும் கப்பலில் உள்ளவர்கள் கூறி வந்ததால் அடுத்த கட்டமாக எந்த மாதிரியான நடவடிக்கையை மேற்கொள்வது என கியூ பிரிவு அதிகாரிகள் ஆலோசித்தனர். விவரம் சொல்லாமல் சமாளித்தால் தூதரகம் மூலம் சமாதானம் பேசி தப்பிச் செல்லலாம் என்று எண்ணிக்கொண்டிருந்த அமெரிக்க கப்பல் ஊழியர்களின் கனவு கலைந்தது. அடுத்த அதிரடியை நிச்சயம் அமெரிக்க கப்பலின் பாதுகாப்பு வீரர்கள் நிச்சயம் எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள்.
இந்த கப்பலில் உள்ள கருப்பு பெட்டியில் உள்ள செய்திகளை நமது காவல்துறையினரும் அல்லது இந்திய அரசு அதிகாரிகளும் அந்த செய்தியை எடுக்க விட முடியாமல் தடுக்கும் அளவிற்கு அந்த கப்பல் நிறுவனத்தின் அதிகார எல்லை இந்திய அதிகாரத்தை நிறுத்தியுள்ளது. இது மிகப்பெரிய கேள்விக்குறியாக உள்ளது.
அத்துமீறி நுழைந்து ஆட்டம் காட்டிக் கொண்டிருக்கும் அமெரிக்க கப்பலின் ஊழியர்களுக்கு தங்களுடைய அதிரடி நடவடிக்கையின் மூலம் அதிர்ச்சி அளித்தனர் கியூ பிரான்ச் போலீசார். தமிழக காவல்துறையின் நடவடிக்கை அண்டை நாடுகளை மட்டுமல்ல, அமெரிக்காவில் உள்ள அந்த கப்பல் நிறுவனத்தையும் கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. அது என்ன நடவடிக்கை என்பதை தெரிந்து கொள்வோம்.
அட்வான் போர்ட் என்ற நிறுவனத்திற்கு சொந்தமான அந்த அமெரிக்க கப்பலில் இருந்து முப்பத்தி ஐந்து அதிநவீன துப்பாக்கிகளும் ஐயாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஐந்து தோட்டாக்களும் ஆயிரத்தி ஐநூறு லிட்டர் உயர்மட்ட டீசலையும் பறிமுதல் செய்த போலீசார் அமெரிக்கா, இங்கிலாந்து, உக்ரைன், எஸ்டோனியா உள்ளிட்ட நாடுகளைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து பாதுகாப்பு வீரர்களையும் எட்டு மாலுமிகளையும் அதிரடியாக கைது செய்தனர். துறைமுகத்தில் நிறுத்தப்பட்டிருந்த கப்பலின் பராமரிப்பு பணிக்காக தலைமை இன்ஜினியர் செடரன்கோ வெலரியும் கேப்டன் டட்னிக் வாலண்டைனும் கப்பலிலேயே காவலில் வைக்கப்பட்டனர்.
வழக்கு முழுக்க இந்தியாவிலே நடைபெற வேண்டும். வழக்கினுடைய தண்டனை காலம் வரை, தண்டனை விதிக்கப்படும் காலம் வரை அவர்கள் இங்கேயே இருக்க வேண்டும். அதற்கு பிறகு முழுமையான தண்டனை காலத்தை இங்கிருந்து கழிக்க வேண்டும். அமெரிக்கா போன்ற யூரோப்பு போன்ற ஏகாதிபத்திய சக்திகளுக்கு இவர்கள் துணை போகாது அச்சமின்றி நம்மளுடைய பாதுகாப்பதற்கு பாதுகாப்பிற்கு கேள்விக்குறியான இந்த இந்த போன்ற செயல்பாடுகளில் சமரசமின்றி நாடு செயல்பட வேண்டும்.
அதே நேரத்தில் தலைமை இன்ஜினியர் செடரன்கோ வெலரி கப்பலில் தூக்கிட்டு தற்கொலைக்கு முயன்றார். கப்பலில் காவலில் இருந்த போலீசார் அவர்களை தடுத்து மீட்டனர். இதையடுத்து போலீசார் அவர்கள் இருவரையும் கைது செய்து பாளையங்கோட்டை சிறையில் அடைத்தனர். ஜெயிலிலும் கப்பல் என்ஜினியர் செடரன்கோ வெலரி மன உளைச்சலுடன் காணப்பட்டார். சக கைதிகள் தூங்கிக் கொண்டிருந்த நேரத்தில் அவர் திடீரென எழுந்து தனது சட்டையை கழற்றி தூக்கிட்டு தற்கொலை செய்ய முயன்றார். கண்காணிப்பில் இருந்த சிறை வார்டன்கள் இதனை பார்த்து திடுக்கிட்டு தடுத்தனர். அவர் என்னை விடுதலை செய்யாவிட்டால் தற்கொலை செய்து கொள்வேன் என்று தொடர்ந்து மிரட்டி வருவது இந்த கப்பல் விவகாரத்தில் மேலும் அதிர்ச்சியூட்டுவதாக உள்ளது.
கப்பலில் பாதுகாப்பு பராமரிப்பு பணியில் நிறுத்தப்படும் பொழுது அவர் தற்கொலை முயற்சி செய்துள்ளார். அந்த முயற்சி தற்கொலை முயற்சி செய்தவரை கைது செய்து இங்கே சிறையில் அடைக்கும் போதும் நேற்று அவர் தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டுள்ளார். அப்படியானால் இதன் பின்னணி இந்த அரசுக்கும் இந்த மக்களுக்கும் தெரியக்கூடாது என்பதற்காக அந்த முக்கியமான நபர் தன்னை தற்கொலையில் ஈடுபடுத்தியுள்ளார் என்பதையே இது காட்டுகிறது.
சர்வதேச கடல் எல்லையை விட்டு ஒரு குறிப்பிட்ட நாட்டின் கடல் எல்லைக்குள் நுழைய வேண்டுமானால் முறையான அனுமதி பெற வேண்டும் என்பது அனைத்து கப்பல் ஊழியர்களுக்கும் தெரிந்த விஷயம். ஆனால் விதியை மீறி நுழைந்ததால் சட்ட ரீதியாக கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறோம் என்ற விவரம் அறிந்தும் கப்பல் ஊழியர் தற்கொலை நாடகம் ஆடுவதன் பின்னணியில் யாரோ இருப்பதை உணர்த்துகிறது. இதையடுத்து சிறையில் அடைக்கப்பட்டுள்ள கப்பல் ஊழியர்களை போலீசார் தீவிரமாக கண்காணித்து வருகின்றனர். இதனால் பாளை சிறையில் பரபரப்பு தொற்றிக் கொண்டுள்ளது.
அமெரிக்க கப்பல் நிறுவனத்தின் பிரதிநிதியான சாக்கோ தாமஸ் என்பவர் தூத்துக்குடிக்கு வந்துள்ளார். அவரிடமும் போலீசார் விசாரணை நடத்தினர். அவர் தூத்துக்குடியில் தொடர்ந்து முகாமிட்டு போலீசார் கேட்கும் சில ஆவணங்களை கப்பல் நிறுவனத்திடமிருந்து பெற்று போலீசாரிடம் கொடுத்துள்ளார். அவர் அளித்துள்ள விவரங்களும் முன்னுக்கு பின் முரணாகவே இருப்பதாக கூறப்படுகிறது.
விசாரணையில் சீமன் கார்டு என்ற பெயர் கொண்ட அந்த கப்பல் அமெரிக்காவில் உள்ள அட்வன் போர்டு என்ற தனியார் நிறுவனத்திற்கு சொந்தமானது என்றாலும் கப்பல் மேற்கு ஆப்பிரிக்க பகுதியில் உள்ள சியரலியோன் என்ற சிறிய நாட்டில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. கடல் கொள்ளையரிடமிருந்து சரக்கு கப்பல்களுக்கு பாதுகாப்பு அளிக்கும் பணியில் இந்த கப்பல் ஈடுபட்டு வருவதாகவும் இது தொடர்பாக கொச்சி துறைமுகத்தில் உள்ள கப்பல் உரிமையாளர்களிடம் விளக்கம் அளிக்க கடந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இந்த கப்பல் வந்ததாகவும் அங்கு ஒரு வார காலம் இருந்த இந்த கப்பல் மீண்டும் கடற்பயணத்தை தொடங்கிய போது எரிபொருள் மற்றும் உணவுப் பொருள் தட்டுப்பாடு ஏற்பட்டதாகவும் மும்பையில் உள்ள தங்களுடைய ஏஜென்சி மூலமாக தொடர்பு கொண்டதாகவும் தூத்துக்குடியைச் சேர்ந்த ஷிப்பிங் கம்பெனி ஒன்று டீசல் மற்றும் உணவுப் பொருள் கொண்டு வருவதாக சொன்னதன் பேரில் தாங்கள் கடலில் காத்திருந்து அதனை பெற்றதாக தெரிவித்துள்ளனர். இதிலும் பெரிய அளவிலான சந்தேகங்கள் உள்ளது. கொச்சியிலிருந்து தூத்துக்குடி கடல் பகுதிக்கு வர வேண்டும் என்றால் ஐந்தாயிரம் லிட்டர் டீசல் செலவழிக்க வேண்டியிருக்கும். அப்படி இருக்க ஆயிரத்தி ஐநூறு லிட்டர் டீசல் வாங்க ஐந்தாயிரம் லிட்டர் டீசல் செலவழித்து வருவார்களா என்ற கேள்விக்கு இன்று வரை விடையில்லை. அதே நேரத்தில் அவர்கள் குறிப்பிட்டபடி ஷிப்பிங் நிறுவனத்திடமிருந்து டீசல் பெறப்படவில்லை. ஐந்துக்கும் மேற்பட்ட மீனவர்களிடமிருந்து திருட்டுத்தனமாக ஆயிரத்தி ஐநூறு லிட்டர் டீசலை பேரல்களில் வாங்கி பதுக்கியுள்ளனர். மீன்பிடி படகில் டீசலை கடத்திச் சென்று அதிக விலைக்கு விற்ற ஐந்து மீனவர்கள் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
அவர்களுக்கு டீசல் தாராளமாக அவர்களுக்கு கிடைக்கப்பட்டுள்ளது. அதுவும் சட்டத்திற்கு புறம்பாக கிடைக்கப்பட்டுள்ளது. டீசல் பரிவர்த்தனை என்பது ஒரு கப்பலிலிருந்து இன்னொரு கப்பல் வாயிலாக ஓஸ் மூலம் மட்டுமே பெற முடியும், பெற வேண்டும். அதை தவிர்த்து இவர்கள் பேரல் மூலமாக சட்டத்திற்கு புறம்பாக இந்த டீசலை பெற்றுள்ளார்கள். அது மட்டுமின்றி இந்த ஆயுத கப்பலுக்கு தேவையான இந்த ஆயுதங்கள் கூட அமெரிக்காவில் இதனுடைய கப்பல் உரிமையாளரால் சட்டத்திற்கு புறம்பாகவே பெறப்பட்டுள்ளது.
உலகம் முழுவதும் பல்வேறு நாடுகளில் கிளை நிறுவனங்களை கொண்ட இந்த நிறுவனம் சர்வதேச அனுமதியுடன் இந்த கப்பலை இயக்கி வருவதாகவும் சரக்கு கப்பல் உரிமையாளர்கள் கேட்டுக்கொண்டால் அதற்குரிய கட்டணம் பெற்றுக்கொண்டு இந்த கப்பல் பாதுகாப்பு அளிக்கும் பணியில் ஈடுபடும் என்று கூறினாலும் இந்த கப்பலில் போதுமான ஆவணங்கள் இல்லை என்பதும் தெரிய வந்துள்ளது. ஆனால் இந்த கப்பலில் ஆயுதங்கள் இருப்பதாக கொச்சி துறைமுகத்தில் நடந்த ஆய்வில் தெரிவிக்காததன் மர்மம் என்ன? கப்பலில் உள்ள பாதுகாப்பு வீரர்கள் தாக்குப்பிடித்து சண்டையிட்டால் இருபத்தி நான்கு மணி நேரம் போரிடக்கூடிய அளவுக்கு துப்பாக்கி தோட்டாக்கள் வைத்துள்ளனர். அதனையும் கொச்சி துறைமுக அதிகாரிகளிடம் மறைத்துள்ளனர். நம் நாட்டிற்குள் இவ்வளவு ஆயுதங்களுடன் அனுமதி இல்லாமல் ஒரு அந்நிய கப்பல் நுழைவது பெரும் ஆபத்தான விளைவை ஏற்படுத்தும். அப்படி இருந்தும் கூட நமது தமிழக காவல்துறையினர் மனிதாபிமானத்தோடு நடந்து கொண்டு கப்பல் ஊழியர்கள் அனைவரையும் சட்டத்தின் முன்னிறுத்தி நீதிமன்ற காவலுக்குட்படுத்தியிருப்பது பாராட்டத்தக்கது.
மத்திய அரசும் இன்னும் ஒரு புலன் விசாரணை பண்ணி தெளிவான முடிவுக்கு வரலை. இந்த காங்கிரஸ் ஆட்சியில் வந்து இப்படியே பல தடவை ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. இதில் என்ன குளறுபடி நடக்குதுங்கிறது உண்மையிலே தெரிய வரணும். இதுக்கு வந்து காவல்துறையும் ஒரு அறிக்கையை கொடுக்க மாட்டேங்குது. இதை கட்டாயம் செயல்படுத்தி காமிக்கணும். இதில் உண்மை நிலவரம் எங்களுக்கு தெரியணும்.
அட்வன்போர்ட் கப்பல் நிறுவனமோ தங்கள் ஊழியர்கள் தவறு செய்யவில்லை என்று கூறியுள்ளது. எங்கள் சீமன் யோகியா கப்பல் இந்திய கடல் எல்லைக்குள் போகவே இல்லை. அந்நாட்டு கடலோர காவல் படையினர் கேட்டுக்கொண்ட பிறகே அந்நாட்டு எல்லைக்குள் சென்றோம். அதன்பின் எங்கள் கப்பலை பறிமுதல் செய்து மாலுமிகளை சிறையில் அடைத்தது முறையற்றது.
கடல் கொள்ளையரிடம் இருந்து வர்த்தக கப்பல்களை பாதுகாக்கவே ஆயுதங்கள் வைத்திருந்தோம். மற்றபடி இந்தியாவுக்கு எதிராக எந்த செயலிலும் ஈடுபடவில்லை. எனவே மாலுமிகளை விடுவிக்க சட்ட ரீதியாகவும் தூதரக ரீதியாகவும் தேவையான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறோம். இந்த பிரச்சனையை அமெரிக்க அரசு மட்டுமல்லாது இங்கிலாந்து, எஸ்டோனியா, உக்ரைன் அரசுகளிடமும் எடுத்துச் செல்வோம் என்று மிரட்டல் தோணியில் அந்த கப்பல் நிறுவன தலைவர் வில்லியம் எஸ் வாட்சன் வாஷிங்டனில் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து அமெரிக்க தூதரக அதிகாரிகள் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள கப்பல் ஊழியர்களை சந்தித்து நடந்த சம்பவங்கள் குறித்து கேட்டறிந்து மத்திய வெளியுறவுத்துறை அதிகாரிகளிடம் பேச்சு நடத்தி வருகின்றனர். அவர்களிடம் நடத்திய பேச்சுவார்த்தையின் விளைவாக ஜாமீன் பெற்று அனைவரும் விடுவிக்கப்பட்டுள்ளனர். அமெரிக்கா இந்தியாவின் கடல் பாதுகாப்பை உளவு பார்ப்பதற்காக தனியார் கப்பலை அனுப்பியுள்ளதாக புதிய குற்றச்சாட்டு ஒன்று முன்வைக்கப்படுகிறது.
அமெரிக்கா போன்ற ஏகாதிபத்திய நாடுகள் இந்தியாவை இந்தியாவை குறிவைத்து உளவு பார்ப்பதாக பல்வேறு தகவல் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றன. ஒரு ஒரு வாரத்தில் மட்டும் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட தகவல்களை இந்தியாவிலிருந்து திரட்டியுள்ளதாக அமெரிக்காவுடைய உளவு பிரிவே தகவல் தெரிவிக்கக்கூடிய சூழலில் அமெரிக்க நாட்டை சார்ந்த இந்த கப்பல் இங்கு வந்தது என்பது இந்தியாவை உளவு பார்ப்பதற்காகவா?
கியூ பிரிவு போலீசாரின் விசாரணையில் இந்த கப்பல் ஆயுத கடத்தலில் ஈடுபட்டது உறுதி செய்யப்பட்டிருப்பது கடும் அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது கொச்சி துறைமுகத்தில் நடந்த சோதனையில் கப்பலில் ஆயுதம் ஏதும் இல்லை. ஆனால் கப்பலின் தலைமை பாதுகாப்பு அதிகாரி பால் டேவிட் என்பவர் அங்கிருந்து கப்பல் புறப்பட்ட பின்னர் தூத்துக்குடி கடல் பகுதிக்கு கப்பல் வருவதற்கு முன்பாக இலங்கைக்கு சென்று அங்கு மூன்று தினங்கள் தங்கி பின்னர் கப்பலுக்கு திரும்பியுள்ளார். அதன் பின்னர்தான் கப்பலில் இவ்வளவு ஆயுதங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. எனவே இலங்கையில் இருந்து இந்த கப்பலுக்கு ஆயுதங்கள் வந்திருக்க வேண்டும் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். மேலும் அணு உலை பகுதியையும் இந்த கப்பல் வட்டமிட்டதாக தகவல்கள் தெரிவிப்பதை பார்க்கும்போது இன்னும் பல ஐயப்பாடுகள் கிணறு வெட்ட பூதம் கிளம்பிய கதையாக கிளம்புவதை தவிர்க்க முடியவில்லை. அந்த அமெரிக்க கப்பலில் அமெரிக்கர்கள் யாரும் இல்லை என்பதை உறுதி செய்த பின்னர்தான் தமிழக காவல்துறையினர் தாமதமாக கைது நடவடிக்கை மேற்கொண்டதாக குற்றச்சாட்டு ஒன்று முன்வைக்கப்படுகிறது. அதே நேரத்தில் கைதான பத்து மாலுமிகளில் எட்டு பேர் இந்தியர்கள், அதிலும் ஒருவர் தமிழகத்தைச் சேர்ந்தவர். இவர்களை மட்டும் பாளையங்கோட்டை சிறையில் அடைத்துவிட்டு வெளிநாடுகளைச் சேர்ந்த அனைத்து கைதிகளையும் வசதிகள் மிக்க புழல் ஜெயிலுக்கு அனுப்பியுள்ளதை பாரபட்சமான நடவடிக்கை என்று கடும் கண்டன குரல்கள் எழும்பியுள்ளது.
நம் நாட்டின் ஜனாதிபதி அப்துல் கலாமை அவர் ஒரு இஸ்லாமியர் என்ற ஒரே காரணத்துக்காக பாதுகாப்பு சோதனை என்ற பெயரில் அவர் ஆயுதம் வைத்திருக்கிறாரா என்பதை கண்டறிய ஆடைகளை களைந்து அவமதித்த அமெரிக்கா போன்ற அதிகார மனோபாவம் கொண்ட நாட்டினருக்கு நம் ஜனநாயக நாட்டின் பாதுகாப்பை இதைவிட சரியாக உணர வைக்கக்கூடிய தருணம் அமைந்துவிடப் போவதில்லை. எனவே அமெரிக்காவில் உள்ள கப்பல் உரிமையாளரை கைது செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையும் தற்போது வலுப்பெற்றுள்ளது. ஆயுத கப்பல் விவகாரத்தில் கியூ பிரான்ச் போலீசார் தலையிட்டுள்ளதை பார்த்தால் இந்தியாவில் தடை செய்யப்பட்ட இயக்கத்தின் தொடர்பு ஏதாவது நிச்சயம் இதில் இருக்கும் என்றே தோன்றுகிறது. அதே நேரத்தில் இந்த கப்பல் விவகாரத்தில் இந்தியாவின் வெளியுறவு கொள்கை எப்படி செயல்பட போகிறது என்பதையும் தமிழக மக்கள் நிச்சயம் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வேல்ராஜ்.